என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் பதிமூன்றாம் நாள் இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் வசனங்கள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஆறு வரை. இது ஒரு மூலையிலே நடந்த காரியமல்ல. அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு. பவுல் அடிகளார் ஒரு பரம தரிசனத்தை கண்டார். அதன்பின் அத்தரிசனத்தில் தனக்கு சொல்லப்பட்டவற்றிற்கு கீழ்ப்படிந்தார். அதன்படி இஸ்ரவேலரிடத்திலும் இஸ்ரவேலர் அல்லாதவர்களிடத்திலும் போய் மனம் திரும்பி குணப்பட வேண்டும், இரண்டு மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகளை செய்ய வேண்டும் என்று அறிவித்தார். இவை கிறிஸ்துவ வாழ்வில் நிச்சயமாய் நடைபெற வேண்டிய முக்கியமான காரியங்களாகும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன் யாவரும் மனம் போன போக்கின்படி வாழுவர். அவரை அறிந்து பாவத்தை விட்டு பரிசுத்த வாழ்வு வாழ தீர்மானித்து கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்ற தொடங்குவதே மனம் திரும்புதல். மனம் திரும்பிய பின் பரிசுத்த வாழ்விற்குரிய கிரியைகளை செய்ய வேண்டும். இந்த கிரியைகள் சமய சடங்குகளை குறிக்காது. சொல்லிலும் செயலிலும் நேர்மையாக இருத்தல், சமாரியன் போல பிறருக்கு உதவுதல், பகைவரையும் நேசித்தல், ஏழைகளுக்கு இரங்குதல் போன்ற நற்கிரியைகளே மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகள். இந்த உபதேசத்தை யூதர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அதனால் பவுலை கொன்று போட முயன்றனர். ஒளியை வெளிப்படுத்துகிறவர். அடுத்து இன்னொரு முக்கியமான காரியம், பவுல் கிறிஸ்து உலகத்தின் ஒளி என்று உயர்த்தி காட்டினார். யூதர்களின் வேதமான பழைய ஏற்பாட்டின்படி மோசேயும் மற்ற தீர்க்கதரிசிகளும் கிறிஸ்துவை குறித்து முன் உரைத்துள்ளனர். அதன்படி கிறிஸ்து பாடுபட்டார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், மக்கள் அனைவருக்கும் வழியாய் ஒளியாய் இருக்கிறார் என்பதையும் பவுல் எடுத்துச் சொன்னார். அந்த சமயத்தில் பெஸ்து என்ற ரோம அதிகாரி பவுலை பைத்தியம் போல பேசுகிறார் என்று கண்டித்ததால் பவுல் அகிரிப்பா ராஜாவிடம் அவர் யூதர் என்பதால் தான் சொன்ன சங்கதிகள் உண்மை என்பது ராஜாவுக்கு தெரியும் என்று கூறியதோடு, கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது ஒரு மூலையில் நடந்த சிறு காரியமல்ல, அது அது உலக மீட்புக்காக கல்வாரி மலையில் நடந்த உன்னதமான காரியம் என்று உறுதிப்படுத்துகிறார். கிறிஸ்துவை பற்றிய செய்தி பிறருக்கு பைத்தியமானது, நமக்கோ நித்திய ஜீவனை அருளும் ஒளியானது.
கிறிஸ்துவை பற்றிய செய்தி பிறருக்கு பைத்தியமானது, நமக்கோ நித்திய ஜீவனை அருளும் ஒளியானது. ஜெபம். தேவனே, எனக்கு கிறிஸ்துவை குறித்த நல் விசுவாசத்தை தாரும். மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகளை செய்யும் நற்புத்தியையும் தாரும். ஆமேன்.